T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
மிகச் சுருக்கமாக எதற்காக இந்த போராட்டம் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறோம். ராமலிங்க வள்ளலார் என்கிற ஒரு பெரும் ஞானி, அவர் இந்த மக்களுக்கு அடுத்த வேளை உணவில்லாமல் பசித்த வயிற்றோடு படுக்கின்ற பட்டினியாய் கிடக்கின்ற மக்களுக்காக உணவு அளிக்க வேண்டும், அதுவும் இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு அளிக்கும் வகையில் தர்மசாலை ஒன்றை கட்டுவதற்காகவும் ஞான விளக்கம் என்ற ஞான சபை ஒன்றை கட்டுவதற்காகவும் வடலூர் பெருவெளி என்கிற பார்வதிபுரம் மக்களிடம் நூற்றி ஆறு ஏக்கர் நிலத்தை தானமாக பெற்றார். எண்பது காணி நிலம். அந்த நிலம் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமான் மீது பட்டா கொடுக்கப்பட்டது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழுகளில். அந்த இடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இந்து சமய அறநிலையத்துறையுடைய கட்டுப்பாட்டில் அது இருக்கிறது, கண்காணிப்பில் இருக்கிறது. இன்று நீதிமன்றத்தில் அதே இந்து சமய அறநிலையத்துறை வந்து என்ன சொல்கிறது என்றால், எங்களிடம் எழுபத்தி ஓரு ஏக்கர் நிலம் தான் இருக்கிறது, மீதம் முப்பத்தி நான்கு ஏக்கர் நிலத்திற்கான ஆவணங்கள் எங்களிடம் இல்லை என்கிறது. யாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இருந்து யாருடைய கட்டுப்பாட்டில் அந்த எண்பது காணி நிலம் நூற்றி ஆறு ஏக்கர் நிலம் இருக்கிறதோ அந்த இந்து சமய அறநிலையத்துறை இந்த நீதிமன்றத்தில் எழுபத்தி ஓரு ஏக்கர் நிலம் தான் இருக்கிறது, மீதம் காணா என்கிறது. அதை நீதிபதிகள் கேட்கிறார்கள், எங்கே அந்த இடம்னா ஆறரை ஏக்கரை ஒரு சிவாச்சாரியார் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார், அதற்காக வழக்கு தொடுத்திருக்கிறோம், மீதி இருபத்தி ஆறு ஏக்கர் எங்கே என்று தெரியவில்லை என்ற போது நீதிபதி உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் ஒரு குழு அமைத்து உடனடியாக இருபத்தி ஆறு ஏக்கர் நிலத்தை அடையாளம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று உத்தரவிடுகிறார். ஒரு வாரத்திற்குள் அவர்கள் வந்து அடுத்த வாரம் சொல்றாங்க, இருபத்தி ஆறு ஏக்கர் நிலத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தனியார்களுக்கு பட்டா போட்டு கொடுத்து விட்டார்கள் அன்றைய அரசு அப்படின்றாங்க. யாரு? இந்து சமய அறநிலையத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நிலம். இப்போ இருபத்தி ஆறு ஏக்கரை தனியாருக்கு தாரை வார்த்து விட்டு நூற்றி ஆறு ஏக்கர் ஏக்கர் நிலம் என்பது பார்வதிபுரம் கிராம மக்கள் தானமாக கொடுத்த இடம், பட்டா போட்டு கொடுத்த இடம். அது முப்பத்தி நான்கு ஏக்கர் நிலத்தை வீணடித்து விட்டு காணாமல் போக வைத்து விட்டு மீதம் இருக்கின்ற எழுபத்தி ஓரு ஏக்கரிலும் முழுவதுமாக அடைத்து நாங்கள் சர்வதேச மையம் ஒன்றை கட்டப்போகிறோம் என்று இந்து சமய அறநிலையத்துறை, குறிப்பாக திமுக அரசு முன்வந்திருக்கிறது. எங்களுக்கு என்ன முதல்ல மகிழ்ச்சியாக இருந்ததுன்னா, வடலூரில் கட்ட போறாங்கன்னு நினைச்சிருந்தோம். ஆனால் அவர்கள் பெருவழி தளத்துக்குள்ளே கட்ட போறாங்கன்னு சொன்ன போது அதிர்ச்சியாக இருந்தது. காரணம், அந்த நூற்றி ஆறு ஏக்கர் பெருவழி தளம் என்பதே அது தளம் என்றுதான் வள்ளல் பெருமானார் குறிப்பிடுறார். அங்குள்ள ஞானசபை மட்டுமே கோயில் அல்ல, தர்மசாலை மட்டுமே இடமல்ல, நூற்றி ஆறு ஏக்கர் நிலமுமே அது பெருவழி தளம், பூமியினுடைய நெற்றிக்கண் என்றே குறிப்பிடுகிறார். அதற்கு உத்தரஞான சிதம்பரம் என்றும் உத்தரஞான சித்திபுரம் என்று பெயர் வைக்கிறார். தற்பொழுது நடராசர் கோயில் இருக்கக்கூடிய சிதம்பரம் பூர்வ ஞான சிதம்பரம், அதாவது பழைய சிதம்பரம். இந்த வடலூர் இருக்கக்கூடிய இந்த சிதம்பரம் உத்தரஞான சிதம்பரம், புதிய சிதம்பரம் என்றே பெயர் வைக்கிறார். அந்த நூற்றி ஆறு ஏக்கர் நிலமுமே பெருவழி தளம் தான். ஆனால் இந்த அடிப்படை கூட தெரியாமல் இந்து சமய அறநிலையத்துறை இத்தனை நாளாக அங்கே வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் கும்மியடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நூற்றி ஆறு ஏக்கர் நிலத்தில் முப்பத்தி நான்கு ஏக்கர் நிலத்தை பறிகொடுத்து விட்டு இருக்கிற எழுபத்தி ஒரு ஏக்கரிலும் நாங்கள் ஆடம்பரமாக இங்கே தாஜ்மஹால் போல சுற்றுலா தலம் போல நாங்கள் கட்டி அன்றாடம் ஆயிரம் பேர் வர வைத்து முன்மண்டபம் ஏழு கோடி ரூபாய்க்கு செலவில் உள்ள எண்பது அடி ரோடு சாலைகள் இரண்டும் வந்து மார்பிள் பினிஷிங்ல கட்டுறோன்றாங்க. ஆனால் அந்த இடம் எதற்காக? நான் முன்னமே குறிப்பிட்டதை போல அடுத்த வேளை உணவில்லாமல் பசியோடு வாடக்கூடிய ஏழை எளிய மக்களுக்காக திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் நூற்றி ஆறு ஏக்கர் நிலத்தை பெற்றவர் தனக்காக ஒரு குடிசையை கூட அங்கு கட்டிக்கொள்ளவில்லை.
இரண்டே இரண்டு வெள்ளை துணிகளை உடலை சுற்றிக் கொண்டு இறுதி வரை கட்டை செருப்போடு வாழ்ந்தவர் அவர். அப்படிப்பட்ட ஒரு எளிய மனிதர், எளிய ஒரு பெரும் ஞானி அவர் உருவாக்கிய அந்த பெருவெளித்தலத்தில் ஆடம்பர பங்களாக்கள் எதற்கு என்ற கேள்விதான் நாம் வைக்கிறோம். சர்வதேச மையம் என்றால் என்ன? சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய பக்தர்களை அல்லது மக்களை இந்த ஞானசபையை நோக்கி, சன்மார்க்கத்தை நோக்கி ஈர்க்க வேண்டும் என்கிற அந்த அடிப்படை என்றால் அதை வரவேற்கிறோம். அது அங்கதான் வைக்கணும் அவசியம் இல்லை. சென்னையில வைக்கலாம், கடலூர்ல வைக்கலாம், அமெரிக்கால கூட வைக்கலாம். பெருவெளித்தலத்திற்குள் தான் ஏன் வைக்க வேண்டும்? ஏற்கனவே பெருவெளித்தலத்திற்குள் மேல்நிலை தட்டு தொட்டி கட்டியிருக்கிறார்கள் நகராட்சி சார்பில். ஏற்கனவே ஒரு தொட்டி கட்டப்பட்டிருக்கிறது. முன்னோர்கள் அதை வந்து கண்டுகொள்ளாமல் விட்டு விட்டார்கள். இந்த முப்பத்தி நான்கு ஏக்கரும் ஏன்னா இந்து சமய அறநிலையத்துறையுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது, அவர்கள் தான் பாதுகாக்கணும். இப்ப என்ன பண்ணிட்டாங்க, ஏற்கனவே ஒரு தொட்டிக்கு யாரும் அப்செக்ஷன் பண்ணல, அதனால இன்னொரு மேல்நிலை தொட்டி கட்டுகிறோம் என்று பன்னீர்செல்வம் அமைச்சர் வந்து தற்போது அடிக்கல் நாட்டியிருக்கிறார். ஆக அந்த இடத்தை புறம்போக்கு நிலம் போல அரசு கையாண்டு கொண்டிருப்பது இதுதான் முதல் வந்து இந்த போராட்டத்திற்கு அடிப்படை. அடுத்ததாக அந்த இடத்தில் முழுவதும் ஆக்கிரமித்து நாங்கள் சர்வதேச மையம் என்கிற பெயரில் கட்டுமானங்கள் கட்டப்போகிறோம் என்கிறார்கள். அதுவும் தற்பொழுது எதிர்ப்புக்குள்ளாகி இருக்கிறது. ஏனென்றால் அந்த நூற்றி ஆறு ஏக்கர் பெருவெளி தளத்தில் ஒரு குளம் இருந்ததை பார்த்து, குளம் வெட்டப்பட்ட வெட்டப்பட்டதை பார்த்து திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் தன் கை காசு ஐநூறு ரூபாயை போட்டு அந்த குளத்தை மூடுமாறு செய்தார். அதே போல அங்க வேளாண்மை செய்ய முன் வந்தார்கள். தர்மசாலைக்கு அவர் உணவு கொடுப்பதற்கு அங்கேயே விவசாயம் பண்ணலாமே, ஏன் அவர் பண்ணல? அவர் என்ன சொன்னார்னா, இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுக்க வேண்டும், இந்த இடம் அதற்கானதல்ல. அதே போல எந்த கட்டுமானங்களும் கூடாது என்று நூற்றி ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளாக எந்த கட்டுமானமும் இல்லாத இடத்தில் திமுக அரசு திடீரென்று ஞானோதயம் பெற்று அங்க சர்வதேச மையம் என்கிற பெயரில் அலங்கார ஆடம்பர மண்டபங்களை கட்டுகிறார்கள் என்பதற்குத்தான் எதிர்ப்பே தவிர திமுக அரசிற்கும் சன்மார்க்கத்திற்கும் எந்த விதமான பகைமையும் கிடையாது. எங்களுக்கும் அவர்களுக்கும் எந்தவித பகைமையும் கிடையாது. எனவே இதை உணர்ந்து நூற்றி ஆறு ஏக்கர் பெருவெளி தளம் என்பதுமே முழுக்க முழுக்க ஆலயம், அது இறைவனுடைய இடம், அது நடராச பெருமான் வந்து நடனமாடக்கூடிய இடம் என்று பெருமானார் குறிப்பிடுகிறார். எனவே தமிழ்நாடு அரசு இனியும் காலம் தாமதம் காலம் தாழ்த்த வேண்டிய அவசியம் இல்லை. இப்பொழுதும் கூட அந்த இடத்தை விட்டு வேறு இடத்திலே அவர்கள் கட்டிக்கொள்வதற்கு எந்த ஆட்சேபனையும் யாரும் தெரிவிக்கவில்லை. அந்த கோரிக்கையை அடிப்படையாக கொண்டுதான் தெய்வத்தமிழ் பேரவை, தமிழ் தேசிய பேரவை, அதே போல வந்து பாத்தீங்கன்னா வள்ளலார் பணியகம் ஆகியவை இந்த தமிழ்நாடு எங்கும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். எனவே தமிழ்நாடு அரசு, குறிப்பாக இந்து சமய அறநிலையத்துறை பெருவெளி தளத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்கிற கோரிக்கை வைக்கிறோம். என்ன காரணம் என்றால் அது இந்து சமய அறநிலையத்துறை. ஆனால் பெருமானார் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானுடைய சன்மார்க்கம் சாதி, சமயம், மதம், குலம், கோத்திரம், ஆசிரமம், வர்ணாசிரமம், அதே போல சூத்திரம் என்று எதுவுமே பார்க்கக்கூடாது. ஆன்மநேய ஒருமைப்பாட்டை மட்டுமே முன்வைக்கக்கூடிய ஒன்று. அங்கே சமயத்திற்கு இடமில்லாத போது இந்து சமய அறநிலையத்துறைக்கு மட்டும் என்ன இடம்? எனவே இந்த கேள்விகளை எல்லாம் இதுவரை முன்னோர்கள் எழுப்பாமல் இருந்திருக்கலாம், அறியாமல் இருந்திருக்கலாம். இந்த தலைமுறை அதை செய்கிறது. தமிழ் தேசிய பேரியக்கம், தெய்வ தமிழ் பேரவை சான்றோர்கள், சத்யபாமா அம்மையார் போன்ற ஆண்டோர்களும் சான்றோர்கள் எல்லாம் தற்பொழுது களமிறங்கி சாலையில் நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். உலகத்திற்கே சமாதானத்தையும் அமைதியும், அதுவும் எல்லா எல்லா உயிர்களும் வாழ்க என்றுதான் நமக்கு சொல்லுவாங்க. ஆனால் திருவருட்பிரகாச ராமலிங்க பெருமாள் மட்டும்தான் எல்லா ஆன்மாக்களின் ஒற்றுமையை பற்றி பேசுகிறார், ஆன்மநேய ஒருமைப்பாட்டை பற்றி பேசுகிறார். அவர் அப்படிப்பட்ட ஒருவருடைய, அவருக்காக, அவருடைய தளத்திற்காக உலக அமைதி நாளில் இந்த போராட வேண்டிய அவலத்திற்கு எங்களை கொண்டு வந்து நிறுத்தி இருப்பதற்கு தமிழ்நாடு அரசு வெட்கப்பட வேண்டும். நன்றி, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.